எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகள், பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுதும் உங்களை ஆச்சரியமாய் பத்திரமாய் நடத்துவாராக. கர்த்தர் நாள் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று ராஜாக்கள் நான்கு முப்பத்தி ஒன்று சொல்லுகிறது, அவன் கீர்த்தி பிரபலமாய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. சாலொமோனுடைய கீர்த்தியை கர்த்தர் பிரபலப்படுத்தினாராம். நன்றாய் கவனிங்கள், பல ஆசீர்வாதங்கள் இந்த சாலொமோனுக்கு இருந்தாலும் சாலொமோனுடைய பெயரை, அவனுடைய ஞானத்தை கர்த்தர் பகிரங்கமாய் பிரபலப்படுத்துகிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலத்திலும் கர்த்தர் பிரபலமாக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தருடைய வார்த்தை உண்டு. அந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை கீர்த்தியினாலும் புகழ்ச்சியினாலும் நிரப்பி நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். சிலர் யோசிக்கலாம், ஐயோ என் பிள்ளை படிக்க மாட்டான் பிரதர், ஐயோ பிரதர் என் பிள்ளை ஒழுங்கா வேலைக்கு போக மாட்டான் பிரதர், பிரதர் என் பிள்ளை ஒழுங்கா வேதம் வாசிக்க மாட்டேங்குது பிரதர், என் பிள்ளை உருப்படாமல் இருக்குது பிரதர், இப்படியே பிள்ளைகளை குறித்து யோசிச்சு யோசிச்சு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் பிள்ளைகளின் பெயரை அவர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். யாருக்கு அந்த கீர்த்தி கிடைக்கிறது, யாருக்கு அந்த புகழ்ச்சி கிடைக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டு ஆறு சொல்லுகிறது, நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவனான். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவனாம். நீதிமானாய் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நாம் நீதியை பிரதிபலிக்கும் பொழுது, நம்முடைய எதிர்காலத்தில் கர்த்தருக்கு பிரியமான வழியில் நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய கீர்த்தியை நிலைக்கச் செய்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நீதிமான்களாய் மாற வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய இரத்தத்தினால் கழுவி அவருடைய வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கை கட்டப்படும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், உங்களை கர்த்தர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. அந்த தெய்வம் இன்றைக்கு உங்களை மேன்மைப்படுத்துவார், கனப்படுத்துவார், உயர்த்துவார், உங்களை கைவிடாதிருப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். தயவும் காருண்யமும் பிள்ளைகளை வாழ வைக்கட்டும். அடைக்கப்பட்ட எல்லா கதவுகளும் திறக்கப்படுவதாக நான் ஜெபிக்கிறேன். நன்மை உண்டாக நினைத்தல்லும் மேன்மையான காரியங்களை கட்டளையிடுவீராக ராஜா. சாலமோனை எவ்வளவு கீர்த்தியாய் வைத்தீரோ அதே போல என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் நிறுத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.